Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா C C B S R B so important Q and A தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று தினம் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ எக்ஸாமினேஷன் வந்து கூடிய விரைவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் வந்து உடனுக்குடன் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மந்த் மிடில்குள்ளே வந்தது அப்படின்னா நமக்கான டைமிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் இப்போலேருந்தே நம்ம ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது சிசிபி எஸ்ஆர்பிக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிற வேணுங்கிறவங்க நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த சிசிபி மற்றும் எஸ்ஆர்பிக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது கூடிய விரைவிலே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். கூட்டுறவு சங்கம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஆன்சர்ஸ் பார்த்திங்கன்னா, பொதுவாக அரசாங்கத்திலிருந்து சுய சுயதீனமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, மக்கள் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு சட்ட நிறுவனம், இந்தியாவில் மட்டுமே காணப்படும் துல்லியமான வணிக அமைப்பு, கூட்டாக சொந்தமான நிறுவனத்தின் மூலம் அவர்களின் பொதுவான பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார தேவைகள் மற்றும் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்காக தனிநபர்களின் தன்னாட்சி சங்கம் தானாக முன்வந்து ஒன்றுபட்டது. ஸோ ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. கூட்டாக சொந்தமான நிறுவனத்தின் மூலம் அவர்களின் பொதுவான பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார தேவைகள் மற்றும் அபிலாஷத்தை பூர்த்தி செய்வதற்காக தனிநபர்களின் தன்னாட்சி சங்கம் தானாக முன்வந்து ஒன்றுபட்டது. அடுத்து, இந்தியாவில் பிராந்திய கிராமப்புற வங்கிகள் சட்டம் எப்போது எப்போது நிறைவேற்றப்பட்டது பார்த்திங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ். பிராந்திய கிராமப்புற வங்கிகள் சட்டம் பிராந்திய கிராமப்புற வங்கிகள் சட்டம் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ். பின் வருவனவற்றில் விவசாயம் அல்லாத கடன் சங்கங்கள் யாவை? கூட்டுறவு வங்கிகள், சிக்கனம் மற்றும் கடன் சங்கங்கள், சம்பளம் பெறுவோர் சங்கம், மேலே உள்ள அனைத்தும். ஆப்ஷன் டி வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள அனைத்தும். பின்வரும் பின்வருவனவற்றில் விவசாயம் அல்லாத கடன் சங்கங்கள். ஸோ விவசாயம் அல்லாத கடன் சங்கங்கள், கூட்டுறவு வங்கிகள், சிக்கனம் மற்றும் கடன் சங்கங்கள், சம்பளம் பெறும் சங்கம், மேலே உள்ள அனைத்தும். ஆப்ஷன் டி ஏபிசி மூணுமே வந்து உண்டு. அடுத்தது, இந்தியாவில் பிராந்திய கிராமப்புற வங்கிகள் சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள முதல் வங்கி. இந்தியாவில் பிராந்திய கிராமப்புற வங்கிகள் சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட முதல் வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா கூர் கிராமின் வங்கி. கூர் கிராமின் வங்கி. இந்த கூர் கிராமின் வங்கி பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். பின் வருவனவற்றில் விவசாயம் அல்லாத கடன் சங்கங்கள் யாவை? விவசாயம் அல்லாத கடன் சங்கங்கள் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அனைத்தும் தான். கூட்டுறவு வங்கிகள், சிக்கனம் மற்றும் கடன் சங்கங்கள், சம்பளம் பெறுவோர் சங்கம், மேலே உள்ள அனைத்தும். ஸோ திரும்பி ரிப்பீட்டட் ஆகுது இந்த கொஷின்ஸ். எந்த வகையான சமூகத்திற்கு வரி தள்ளுபடி வழங்கப்படுகிறது? கடன், விவசாயம், கைத்தறி, வங்கியியல். ஆப்ஷன் சி கைத்தறி. எந்த வகையான சமூகத்திற்கு வரி தள்ளுபடி? ஸோ டாக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கைத்தறி தொழிலுக்கு வந்து எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, ஒரு சொசைட்டியின் நிமிட புத்தகத்தை யார் பராமரிக்க வேண்டும்? ஒரு சொசைட்டியின் நிமிட நிமிட புத்தகத்தை வந்து பராமரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செயலாளர். எந்த சொசைட்டி உற்பத்தி போனஸை வழங்குகிறது? எந்த சொசைட்டி உற்பத்தி போனஸை வழங்குகிறது? பால் சங்கம் தான் வந்து உற்பத்தி போனஸை வந்து வழங்குறாங்க. கூட்டுறவு சங்கத்தின் கலைப்பு என்றால் என்ன? கூட்டுறவு சங்கத்தின் கலைப்பு என்றால் ஆப்ஷன் சி வந்து கலைப்பு. அடுத்தது, ஒரு சமூகத்தின் துணை சட்டங்கள் யாவை? ஒரு சமூகத்தினுடைய துணை சட்டங்கள் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு தான்.
சங்கத்தின் உறுப்பினரின் அடையாள அட்டை கையெழுத்திட யாருக்கு உரிமை உள்ளது? சங்கத்தினுடைய உறுப்பினர் அடையாள அட்டையில் கையெழுத்திடுறதுக்கான உரிமை வந்து செயலாளருக்கு தான் இருக்குது. கூட்டுறவு சங்கத்தில் நிர்வாகக் குழுவின் பங்கு என்ன? கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகக் குழுவுடைய பங்கு பங்குகளின் சேர்க்கை மற்றும் ஒதுக்கீடு. கூட்டுறவு சங்கத்தின் பதிவு மற்றும் பிற செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவது யார்? ஆர்சிஎஸ். இந்தியாவில் முதல் கூட்டுறவு சங்க சட்டம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலின் கீழ் பதிவு செய்யப்பட்ட முதல் கூட்டுறவு சங்கம் எது மற்றும் எந்த ஆண்டில் பதிவு செய்யப்பட்டது? விவசாய கடன் கூட்டுறவு சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஸோ பதினைந்து கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். லைன் பை லைன் வந்து நம்ம சிலபஸ் வைஸாக எடுக்கிற கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் இனிமேல் வந்து ஃபுல்லாகவே டிஸ்க டிஸ்கஷன் பண்ணலாம். தென் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது கூடிய விரைவிலே ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா உடனே உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கான ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கு. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் சிசிபி எஸ்ஆர்பிக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கம்மிங் மந்தில் வந்து நம்ம கண்டிப்பாக இந்த எஸ்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் அல்லது சிசிபிக்கான நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Official update one or two டேஸில் நானே வந்து திரும்பி ரிமெம்பர் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.